டிஐஜி வருண்குமாருக்கு எதிராக அவதூறான கருத்துக்களை தெரிவிக்க நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. 2 கோடி மான நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என்ற உத்தரவில்.
அவரு அவ்வளவு பெரிய சீன்லாம் இல்லையே, அவ்வளவு பெரிய அப்பா டாக்கரா அவரு. நீ பெரிய இது மாதிரி பெரிய புனித பட்டம் கட்டிக்கிற நீ சரியான ஆண் மகன், எனக்கு தண்டனை பெற்றுக் கொடு, நீ கொடுத்துறா, நீ பாக்கணும், கொடுத்துரு கொடுத்துரு, நீ பாக்குற, நீ அக்யூஸ்ட், நீ காட்சி சட்டைகளை மறைஞ்சிருக்க கிரிமினல், நீ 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 செல்போன் திருடன், ஆடியோ திருடன், 14 செல்போன் அதுல இருக்க ஆடியோ திருடன், நீ நேர்மையான சொல்ற. இந்த ஆடியோ வெளியிட்டு அயோக்கிய பையன் நீயா இல்லையா? நீயா இல்லையா? நீ சொல்லு. இந்த அரசு என்னோட மோத துப்பு இல்லாம நீ அவனை முன்னாடி நிறுத்திக்கிட்டு பின்னாடி இருந்தா ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்க. எதுக்கா நீ அவனை டப்புன்னு டிஜி ப்ரொமோஷன்? அதுவும் பொண்டாட்டியும் புருஷனையும் ஒரே பக்கத்து பக்கத்து அனிமன் ட்ரிப் மாதிரி இவர் இங்க இருப்பாரு, அவங்க திண்டுக்கல் டிஐஜி வேற இடத்துக்கு போட மாட்டேன். எல்லாருக்கும் பணிமாறுதல், இவருக்கு மட்டும் அதே இடத்துல. என்ன பண்ணிடுவேன் நீ? என்ன பண்ணிடுவேன்? நீ என்ன பண்ணிடுவேன்னு சொல்லு, என்ன பண்ணிடுவ? தண்டனை பெற்று என்ன பண்ண சொல்லு. நீ யார்? நீ என்னை போய் நீ அந்த ஒரு போலீஸ்காரன், நீ அங்க போய் போலீஸ் வேலையை தான் பார்க்கணும். இவ்வளவு பெரிய வேலை செய்யற ஒரு சாதாரண இதுல இருந்து நின்று இந்த மொழிக்கும் இனத்துக்கும் மக்களுக்கும் மனுக்குமா போராடி 136 வழக்க வாங்கி நின்று ஒருத்தன் கடை வச்சுட்டு 14 வருஷமா முடங்கி இருக்கு, ஒரு ஒன்னும் செய்ய முடியாது. எத்தனை அவமானம், ஏச்சு பேச்சு எல்லாத்தையும் தாங்கிட்டு இந்த மக்களுக்காக நின்று போராடுறேனே வந்து தமிழ் பாசிஸ்ட், தமிழ் சாவனிஸ்ட், செப்பரேட்டிஸ்ட், பிரிவினைவாதின்னு பேசி போலீஸ்காரன் வேலையாது. எப்படி நீ பேட்டி கொடுக்குற? நீ ஒரு டிஐஜி உட்காந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் மாதிரி, நீ திமுக மாவட்ட செயலாளர் கூட என்னை ஏற்று பேச. தம்பி அன்பில் மகேஷோ ஐயா நேரு கூட என்னை பத்தி பேச மாட்டாங்க. நீ என்ன உட்காந்து அவர் வந்துங்க அவர் எதுன்னு அதுக்கு பேசாம நீ மாவட்ட செயலாளர் பதவி வாங்கிட்டு கட்சியில் போய் நின்ற வேண்டியதானே. எதுக்கு இவ்வளவு பேருக்கு நீங்க பேசுங்க என்னைய, அவரையும் முன்னாடி முன்னாடி நிறுத்துறீங்க. நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காரன், அவர் காவலர்கள் சீன்றது. எங்க வழக்கு போடு அவர் அங்கதான் தூக்கி கொண்டு வச்சு விசாரிப்பாரு, சிறையில் போடுவார். அவர் பேசுனதெல்லாம் உங்களுக்கு சொன்னா இதுல சொல்ல முடியுமா? அவர் மோதுறதுன்னு ஆயிடுச்சு, அப்புறம் மோத வேண்டியதானே தம்பி. நீ ஆஃப்டர் ஆல் போலீஸ் ட்ரைனிங், நான் யாருன்னு தெரியுமா? போராளி பயிற்சியாளன். நீ இந்த ஊருக்குள்ளதான் ஒட்டு பேப்ப உழவு பார்ப்ப, நான் உலகத்தை உழவு பார்த்த தலைவனின் மகன். நீ சும்மா போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காத. நீ போட்டு நீ என்ன வேணாலும் செஞ்சு பாரு, நீ செஞ்சு பாரு, மோதுவோம்னு ஆயிடுச்சுல மோதுவோம். இதே அதிகாரம் அந்த திமுக இருக்கிறவர் தான் இவங்களை நம்பிட்டு நீ ஆடிட்டு இருக்க. நியாயமான ஒரு இது விசாரிச்சு உண்மையை வெளியில கொண்டு வரல அப்படின்னா எந்த துணிவுல அவர் செஞ்சாரு? அவருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன? எப்படி எந்த துணிவுல அவர் செஞ்சாரு? ஒரு பொலிட்டிக்கல் ஒரு அதிகார பின்புலம் இல்லாம ஒருத்தன் செஞ்சிட முடியும் நீங்க நம்புனீங்கன்னா இதை பேசி பயன் இல்லை. ஆரம்பிச்சது நீ செல்போனை திருடிட்டு போய் இதை போட்டு போட்டு ஆடியோ போட்டு போட்டு திமுக ஐடி விங்கு கொடுத்து அங்க இருக்கிற சில அல்லக்கைகள் கொடுத்து பேச வச்சது நீ. நீ எனக்கு நீ வந்து உனக்கு நேரடியா மோதம் இல்ல, அவர் ஒரு காய் சட்டைகள் இருக்கிற வச்சு இதை சீண்டி பாக்குற, நான் அதை கண்டுக்கிறாம போகணும்னு நினைக்கிறேன். உங்க மாதிரி ஆளுங்க திருப்பி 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 அதை இழுத்து இழுத்து விடுறீங்க. எனக்கு அவர் ஒரு ஆளு, அதான் சொல்றாரு. நீங்க இதை கேட்டிருக்க வேண்டியதில்லை. எனக்கு பதில் என் தங்கச்சி எல்லாம் பேசியிருக்கணும். இதெல்லாம் நீங்க பேச வைக்கிறீங்க என்ன. நீ நேருக்கு நேரம் நின்று என்னோட பேசுவியா? நீ கெஞ்சினியா இல்லை? நான் உன் நாகரிகங்கிறது சில அதிகாரிகள் பேரை சொல்ல விரும்பல, பத்திரிக்கை பேரை சொல்ல விரும்பல. எல்லாரையும் அனுப்பி எனக்கு முடிச்சு விடுங்க, அண்ணனுக்கு எனக்கும் தகராறு வேணாம், பிரச்சனை வேணாம்னு சொன்னது நீ. நான் எதுக்கு அவர்கிட்ட போய் பேசணும்னு எந்திரிச்சு போனவன் நான்.
இல்ல, அவங்க குடும்பத்துக்கெல்லாம் கொலை மிரட்டல் எல்லாம் விடுத்திருக்கிறீங்க.
ஏ, நீ தான் பெரிய அப்பா பெரிய இவராச்சே, துப்பாக்கி துப்பாக்கி பெரிய பெட்டாலியன் வச்சிருக்கிய. எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றது கேவலம் அல்ல. சும்மா நீங்க இவர் சும்மா என்னை மோதி மோதி ஒரு ஆளா காட்டிக்கிறேன்னு நினைக்கிறத. நான் என்ன வேலை செய்யறேன், அவர் என்ன வேலை செய்யறாரு? நான் அவருக்கும் அவர் பிள்ளை குட்டிகளுக்கும் சேர்த்து போறேன். அது தேவையில்லாம அவர் பேச்சுக்காங்க. என்ன முடிவு கொண்டு வரணும்? அதான் சவால் விட்டில அப்ப மோதிர வேண்டியதுதான். 26க்கு அப்புறம் இவங்க என்ன பாடுபடுறாங்கன்னு பாருங்க இந்த திராவிட திருட்டு பயல்கள்.